வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அமைச்சரவை மாற்றத்தில் ஏற்பட்ட சில விமர்சனங்கள் பத்தி பேச வேண்டியது இருக்கு. அது முதல்ல வந்து பேச வேண்டியது என்னன்னா, திரு செந்தில் பாலாஜி அவர்களோட வருகை வந்து மூணே நாள் தான். மூணே நாள்ல மறு மறுபடியும் வந்து அமைச்சரவையை அவருக்கு கொடுக்கணுமா? அதே பதவி அதே அமைச்சரவை வேற கொடுத்துருக்காங்க. வெளியில வந்து மற்ற கட்சிகள், குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து விமர்சனம், அவர் என்ன பெரிய தியாகியா அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்திருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை கேட்கக்கூடிய முழு தகுதி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்களுக்கு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் அவரை தவிர வேற யாருக்கும் இந்த தகுதி கிடையாது. எது செந்தில் பாலாஜியை தியாகியா என்று கேட்கக்கூடிய தகுதி சீமானுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன் அப்படின்னா சீமான் தான் தியாகி சசிகலா அவர்கள் விடுதலையானவுடன் போய் சந்தித்தவர். சசிகலா யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து நாலு ஆண்டு சிறையில் இருந்தவர். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக வந்து அவர் வந்து சிறைப்பட்டவர். அப்படியா? யார் திருமதி வி கே சசிகலா அவர்? சொத்து குவிப்பு வழக்குல இவர் இன்னும் தண்டனை குற்றவாளி இல்லை, இவர் விசாரணை கைதி. இவர் மீதான வழக்குல இன்னும் இறுதி தீர்ப்பு வரல. இவர் பிணையில் வந்து பதவியேற்றதற்கே இவர் தியாகியா, இவரை போய் பாக்குறீங்களா, நீ பாக்குறியா, அவர் பாக்குறாரா, இவர் பாக்குறாரேன்னு ஏழு கேள்வியை கேட்கறாங்க நாம் தமிழர் தம்பிகள். திருமதி இவரை அவர் சொந்த கட்சி கொண்டாடுது. இன்னைக்கு அவர் இந்த கட்சியில இருக்காரு. செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுக இருக்காரு. இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை திமுக காரங்க கொண்டாடுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. திருமதி வி கே சசிகலா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவரா? நீங்க இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழிக்கணும்னு தானே வந்தீங்க. எதுக்கு ஒரு திராவிட கட்சியை சேர்ந்த அஇஅதிமுகவை சேர்ந்த திருமதி வி கே சசிகலா அம்மையார் அவர்களை வீட்டில் போய் பார்த்து பாராட்டி ஆகா ஓன்னு வாழ்த்துனீங்களே, ஏன் வாழ்த்துனீங்க? அவர் பழி வாங்கப்படுகிறார்லாம் சொன்னீங்களே, ஏன் சொன்னீங்க? அவர் வந்து இறுதி தீர்ப்பில் தண்டனை பெற்ற குற்றவாளி இல்லையா? அப்ப இவங்களுக்கு வந்து எல்லாமே அதான் சொல்றேன், இவங்களுக்கு திமுக வேற ஒரு பார்வை வந்துடும். ரைட். இதே திருமதி வி கே சசிகலா அவர்களை பாஜக பழி வாங்கும் போது பழி வாங்குகிறதுன்னு நானும் சொன்னேன் நானும் சொன்னேன் இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு மட்டும் நான் சொல்ல, ஏன்னா நான் செந்தில் பாலாஜிக்கு சொல்றேன் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. திருமதி வி கே சசிகலா அவர்கள் எஸ் சொத்து குவித்தார்களா? ஆமா குவித்தார்கள், அது உண்மை. ஆனா நீங்க சொத்து குவித்ததுக்காக அவரை கைது செய்யல. நீங்க ஜெயலலிதா இறந்தவுடன் தமிழ்நாட்டுல எப்படியாவது அதிமுகவை பலவீனப்படுத்தி உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நீங்க கொண்டு வரணுங்கிறதுக்காக நீங்க அவரை என்ன செஞ்சீங்க? உள்ளபடியே சொத்து குவிப்புக்காகத்தான் நீங்க அவரை சிறையில வைக்கணும்னா ஜெயலலிதா உயிரோட இருந்த போதே என்ன வந்திருக்கணும். ஆனால் ஜெயலலிதா மறக்கி மரணிக்கின்ற வரை தீர்ப்பு வரல. ஜெயலலிதா மரணம் அடைகிறார். திருமதி வி கே சசிகலா அவர் பதவி ஏற்கணும்னு போறாரு. போன உடனே அவசர அவசரமாக அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு மிக வேகமா ஆளுநர், அன்னைக்கு இருந்த ஆளுநர் வந்து எங்க போய் உட்காந்துட்டார்? மகாராஷ்டிரால போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்தார். பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்ததை திமுக கண்டிச்சது அன்னைக்கு. நல்லா புரிஞ்சுங்க, அரசியலுக்கு அப்பாற்பட்டு அன்னைக்கு அதிமுக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கணும்னு முயற்சிக்கல, கட்சியை உடைக்கணும்னு முயற்சிக்கல, ஜனநாயகபூர்வமாக இருந்தார்கள். அன்னைக்கு நான் அதை கண்டிச்சேன். நீங்க இன்னைக்கு சசிகலாவின் மீது நடத்துவது என்பது அரசியல் பழிவாங்கும் போக்கு அப்படின்னு சொன்னேன். ரைட். டிடிவி தினகரன் வீட்டுல எவ்வளவு நாள் ரைட் நடந்துச்சு? டெல்லிக்கு இங்கேயும் அலக்களிக்கப்பட்டார்ல, ரெட்டலை சின்னத்தை பெறுவதற்கு லஞ்சம் கொடுக்க முயன்றான்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு டிடிவி தினகரன் எந்த கூட்டணியில இருக்காரு? அதே பாஜக கூட்டணியில இருக்காரு. அந்த வழக்கு என்னாச்சு? அப்படியே கிடப்புல இருக்கும். ஏன் செந்தில் பாலாஜியை இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுறாங்க அல்லது வாழ்த்துறாங்க? எல்லாரும் நான் சொல்றது திமுக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொன்னா, பாஜக யாரேனும் யாரையேனும் இப்படி குறிவைத்து சிறையில் அடைத்து இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல எட்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் பாஜகவிற்கு ஏதோ இடத்துல இணக்கமாக மாறிவிட்டார்கள். ஓகேப்பா, நான் உங்க கட்சியில சேர்ந்துடுறேன்ப்பா. பாஜக வைக்கிற டிமாண்டே தான். அஜித் பவார் அப்படிதான் பண்ணாரு, நம்ம பார்த்தோம்.
சுவேந்து அதிகாரியை பார்த்தோம், மகாராஷ்டிரால எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம். அப்போ அந்த இங்க தமிழ்நாட்டுல டிடிவி தினகரன் வரைக்கும் ஏங்க அன்புமணி ராமதாஸ் மீது ஒரு வழக்கு இருக்குங்க, என்ன ஆச்சு அந்த வழக்கு? விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இருக்குல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்குலாம் என்ன ஆச்சு?
அன்னைக்கு விமர்சனமாவும் அது சொல்லப்பட்டது.
எடப்பாடி மீதான வழக்கு எல்லாமே நான் சொல்றது சிபிஐ அமலாக்கத்துறை வழக்கு, வருமான வரித்துறை சிபிஐ.
இல்ல அப்ப அதேதான் இப்ப
அப்ப இல்ல நான் முடிச்சிடறேன். அப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளவு பேர் மீது வழக்கு இருக்கும்போது செந்தில் பாலாஜி இவங்க ஏன் குறி வச்சாங்கிறது இருக்குல்ல, அந்த வழக்கில் அவர் குற்றவாளி நிரபராதியே நான் சொல்லல, அவர் குற்றமே செய்யாதவர் என்று நான் சொல்ல விரும்பல, அவர் குற்றவாளி என்றும் என்னால சொல்ல முடியாது, அதை நீதிமன்றம் சொல்லட்டும் நான் சொல்றேன். ஆனா என்னோட பார்வை, அவரை நீங்க சிறையில் அடைத்து நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் உள்ள வச்சதுக்கு காரணம் நீங்க வந்து நேர்மையாளர்கள் அல்லது ஊழல் ஒழிப்புக்கு உங்களுடைய நோக்கம்லாம் கிடையாது. அவரு அரவக்குறிச்சியில அண்ணாமலை தோக்கடிச்சார், கொங்கு மன்றத்தில் பாஜகவை துடைத்து எறிவதற்கு அவரும் பயன்பட்டார். அவர் பெரிய அளவுல ஒரு தலகர்த்தராக முன்னாடி நின்று பணியாற்றினார். அதனால நீங்க அவரை பழி வாங்குனீங்க, பழி வாங்குறதுக்காக இத்தனை நாள உள்ள வச்சீங்க. ஒரு சொலிசிட்டர் ஜெனரல் நேர்ல போய் ஆஜராவார், ரைட்டு? இது வரைக்கும் யாரும் அப்படி போல. துஷார் மேத்தா ஒவ்வொரு பிணையின் பொழுதும் அவர் போய் ஆஜராவார். உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி எல்லாம் நான் சொல்றேன், இது என்னுடைய கேள்வி இல்ல, உச்சநீதிமன்றம் கேக்குது. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீனுக்கு இவ்வளவு அப்போஸ் பண்ணலையே, நீங்க வந்து மணிஷ் சிசோடியாவுக்கு இவ்வளவு அப்போஸ் பண்ணலையே, கவிதாவுக்கு இவ்வளவு அப்போஸ் பண்ணலையே, இவருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அப்போஸ் பண்றீங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. அவ்வளவு தூரம் இவரை வெளியில விடக்கூடாது, நீங்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட காரணத்தினால் என்னை போன்றவர்கள் அல்லது திமுக காரங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து பாஜகவால் பழிவாங்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற.
இல்ல பழி வாங்குறதுன்னு நம்ம வந்து சொல்றோம். ஆனா அவர் மேல வழக்கு இருக்கிறது உண்மைதானே? அவரே தானே சொல்லியிருக்காரு, வாங்கின காசு திருப்பி கொடுத்துட்டோம்னு அவர் வந்து ஒத்துக்கிட்டார்ல அந்த இடத்துல அப்படி பார்க்கும்போது.
இல்லைங்க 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 இந்த இந்த வழக்கு வந்து ரெண்டா பார்த்துக்கணும் நீங்க. ரெண்டு வழக்கு. ஒண்ணு வந்து அவர் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அரசு வேலை தருவதற்கு பணம் பெற்றார் என்ற ஒரு வழக்கு, அது லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த வழக்கு.
நிச்சயமா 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 நிச்சயமா.
ஆனா இவர் கைது செய்யப்பட்டது அந்த வழக்குக்கு அல்ல, இவர் கைது செய்யப்பட்டது பண பரிவர்த்தனை தடை சட்ட வழக்கு. இப்ப பிரச்சனை அவர் அவர் தரப்புல ஒரு நியாயம் வைக்கிறாருங்க. நான் நேர்களுக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். நான் என்ன சொல்றேன், நான் வந்து உங்க மேல சகோதரி மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், இவங்க வந்து நூறு ரூபாய் நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டாங்கன்னு நான் சொன்னேன், நீங்க எடுக்கலன்னு சொல்றீங்க. பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் போதுங்க, போலீஸ் விசாரிச்சு இப்போ கோர்ட்டுக்கு போகணும், நீங்க எடுத்தீங்களா எடுக்கலையாங்கிறத கோர்ட்டு சொல்லணும். இது இது வழக்கு. இப்ப இது நிலுவையில் இருக்கும்போது இன்னொருத்தர் வராரு, இவங்க இவர்கிட்ட இருந்து எடுத்த நூறு ரூபாயை வச்சு இங்க ஒருத்தர்ட்ட கொடுத்து அதை ரெண்டாயிரம் ரூபாயை மாத்தி, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இன்னொருத்தர் கொடுத்து அதை இருபதாயிரமா மாத்தி, அந்த இருபதாயிரத்தை ரெண்டு கோடியா மாத்தி, அந்த ரெண்டு கோடி வச்சு வெளிநாட்டுல சுத்துவாங்கன்னு இவங்க ஒண்ணு சொல்றாங்க. ரைட், இதான் இப்ப பண பரிவர்த்தனை தடை சட்டம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, யோ நான் நூறு ரூபாய் எடுத்ததே நான் மறுத்துக்கிட்டு இருக்கேன், நூறு ரூபாய் எடுத்தனா இல்லையாங்கிறதே இன்னும் நிரூபிக்கப்படல, அதுக்குள்ள நீ இதை சொல்றீங்கன்னு கேக்குறீங்க. நான் பியூரா லீகல் ஸ்டாண்ட்ல இருந்து மட்டும் பேசுறேன், சட்ட அதுல இருந்து மட்டும் பேசுறேன். ரைட், அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அவர் ஒரு கேள்வி வைக்கிறார், நீ புடிங்க உள்ள போடுங்க வழக்கு நடத்துங்க, பிரச்சனை இல்லை. என் பார்வை என்ன சொல்றேன், அவர் குற்றவாளி என்று நாளைக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் அதை அவர் எதிர்கொள்ள போறார். சட்டம் தண்டித்தால் அவர் வந்து உள்ள போறாரு, நிரபராதி விடுதலை பண்ண வெளியில வர போறாரு, இல்ல குற்றவாளி என்று சொன்னால் மேல்முறையீடு போறாரு. இதான சட்ட வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்குல்ல. என்னோட கேள்வி, அவருக்கான சட்ட வாய்ப்பையே நீங்கள் மறுத்து அவரை நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறையில வச்சீங்கல்ல, இப்ப எனக்கு சொல்லுங்க, இவரை தவிர தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதி மீதும் வழக்கு இல்லையா? இருக்குல்ல. மற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் ஏன் நீங்க கைது பண்ணல? அப்ப செந்தில் பாலாஜியை மட்டும் நீங்க கார்னர் பண்றதுக்கு வேற ஒரு ரீசன் இருக்கா இல்லையாங்கிற என்னுடைய கேள்வி நியாயம் தானே. அந்த கேள்விக்கு தான் நான் வரேன்.
நிச்சயம்
நான் செந்தில் பாலாஜி ஒரு தப்பும் செய்யல, அல்லது செந்தில் பாலாஜி தான் எல்லா தப்பும் செஞ்சாரு, ரெண்டையுமே நான் சொல்ல விரும்பல.
நிச்சயமா.
அது நீதிமன்றம் சொல்லட்டும். நான் not only Senthil பாலாஜிக்கு, இதே தான் நான் யாருக்கும் பொறுத்துறேன். டிடிவி தினகரன் வழக்குக்கு சொல்றேன், அன்புமணி வழக்குக்கு சொல்றேன், எடப்பாடி வழக்குக்கு, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், எல்லாருக்கும் நான் இதான் சொல்றேன். எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். ஆனா நீங்க விஜயபாஸ்கருக்கு ஒரு பார்வை, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பார்வை, அன்புமணி ராமதாஸ்க்கு ஒரு பார்வை, கூட்டணியில சேர்ந்தா டிடிவி தினகரனுக்கு ஒரு பார்வை, கூட்டணியில சேரலைன்னா இன்னொரு பார்வை, செந்தில் பாலாஜிக்கு ஒரு பார்வைன்னு வைக்கின்ற பொழுது அவர் பழிவாங்கப்படுகிறார். இதை பேசினா அவர் என்ன தியாகியான்னு சீமான் கேட்கிறார். நான் என்ன கேட்கிறேன், திமுக காரன் ஒரு திமுக அமைச்சரை கொண்டாடுறதுல ஆச்சரியம் இல்லை, ரைட்? நீங்க ரெண்டு திராவிட கட்சியும் ஒழிக்கணும் வந்தீங்கல்ல, சசிகலா போய் நீங்க என்ன பேசுனீங்க? நான் வேணா அதிமுக தூது போட்டுமா, எடப்பாடி பழனிசாமியும் நீங்களும் மீண்டும் இணைந்து பணியாற்றுவதற்கு நான் அவரிடம் பேசட்டுமான்னு கேட்கிறீங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா அதிமுக பலம் பெறும்ல. அதிமுகவை பலப்படுத்துவது நாம் தமிழர் வேலையான்னு நான் கேட்கிறேன். திமுகவை பலப்படுத்துறது திமுக காரன் வேலை, அதிமுகவை பலப்படுத்துறது அதிமுக காரன் வேலை. உங்களுக்கு ரெண்டு கட்சியும் பலவீனப்படுத்துறது தானே வேலை. நீங்க அதானே பேசுனீங்க. நீங்க எதுக்கு அதிமுக பலப்படுத்துற வேலையில போறீங்க? இன்னொரு கட்சியை பலப்படுத்த சென்ற இவரு சொந்த கட்சிக்காரன் ஜாமீன்ல வந்தப்போ அவங்க கட்சிக்காரங்க கொண்டாடுறதை விமர்சிக்கிறதுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? பேசலாமா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், திருமதி வி கே சசிகலா அவர்கள் தியாகியா? அந்த கேள்விக்கு என்னைக்கு பதில் சொல்ல போறீங்க? அல்ல சரி, இதை விடுங்க. நான் இப்ப அவர் கட்சிக்கு வரேங்க, மற்ற கட்சியை கூட விடுங்க. ஊழல் ஒழிப்பு தானே பிரச்சனை, எல்லா கட்சியும் பேசுறாங்கல்ல. இப்போ செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தார், அல்லது இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருந்திருக்கு, ஏற்கனவே இருந்திருக்கு. இன்னைக்கு ஆட்சியில் இருந்த இருக்கின்ற எல்லா கட்சிகளின் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும். நாம் தமிழர் இது வரைக்கும் ஆட்சியில் இருந்தது இல்லை. இப்ப சமீபத்தில் ஒரு ஆடியோ வந்துச்சு. அந்த ஆடியோவில் ஒரு பெண்மணியை பற்றி பேசுகிறார். எல்லோரும் யூகிக்கிறார்கள் யார் அந்த பெண்மணியாக இருக்கக்கூடும் என்று. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், அவர் தான் நான் சொல்ல. எல்லோரும் யூகிக்கிறார்கள் யார் அந்த பெண்மணியாக இருக்கக்கூடும் என்று, அன்பு சகோதரி காளியம்மாளாக இருக்கக்கூடும் என்று யூகிக்கிறார்கள். அந்த ஆடியோ என்ன பேசப்பட்டுச்சு? சீமானுடைய குரல் தான். என்ன சொல்லிச்சு? ரெண்டாயிரம் பேருக்கு ரெண்டாயிரம் பேரை கூட்டு மீட்டிங் போடுறா, ரெண்டாயிரம் பேருக்கு செல்போன் கொடுத்துருக்கிறா அப்படின்னு சீமான் பேசுறாரு. இன்னைக்கு தேதிக்குங்க ஒரு செல்போன் குறையாம ஐயாயிரம் ரூபாய் தாண்டுதா? ரெண்டாயிரம் செல்போன்னா என்னங்க ஆச்சு? என்ன மதிப்பு? இவ்வளவு பணம் எங்கேருந்து வந்துச்சு? மீட்டிங் போட்டதுக்கு, செல்போன் கொடுத்ததுக்கு, பார்ட்டி வச்சதுக்குலாம் கணக்கு பார்த்தா பல கோடி ரூபாய் வருதுங்க. பல கோடி ரூபாய் பணம் அந்த பெண்மணியிடம். ஒருவேளை அந்த பெண்மணி காளியம்மாளாக இருந்தால் அப்படி வச்சுப்போம், எங்கிருந்து வந்துச்சுன்னு தலைமை விசாரிச்சுதா? நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, கவுன்சிலரா கூட ஆகலையே. இது ஊழல்ல வராதா? இது முறைகேட்டுல வராதா? நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, நான் சொல்லல, நீங்க சொல்லியிருக்கீங்க ரெண்டாயிரம் பேரை கூட்டு வச்சு செல்போன் கொடுத்துருக்காங்கன்னு. யாரோ ஒருவர் கொடுத்துருக்காங்களே உங்க கட்சி மீது, அவர் இவர் தான். இவர் வந்து இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. நீங்க ஒரு நல்ல இந்திய குடிமகனாக இருந்தால், நல்ல வந்து பச்சை தமிழனாக இருந்தால், ஊழல் ஒழிக்கணும் தான் உங்க குறிக்கோளாக இருந்தால், உங்க சொந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மனுநீதி சோழன் போல நீங்க என்ன செய்யணும்? இவங்க தாங்க இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சொல்லுங்க, வருமான வரித்துறைக்கு சொல்லுங்க, தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுங்க, அவங்களை கட்சி விட்டு நீக்குங்க. யாரோ ஒருவர், நான் காளியம்மான்னு சொல்ல, யாரோ ஒருவர் நீங்க செஞ்சிட்டீங்களா? ஏன்னா எல்லாரும் திடீர் திடீர்னு உருளுதான் உடைதாங்கிற மாதிரி எல்லாரும் வந்து இவ இவர்கள் இவர்கள் யாருக்கும் இவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. மக்கள் கேட்கட்டும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் கேட்கட்டும், மக்கள் பேசட்டும். நீங்க எல்லாம் யாரும் பேசக்கூடாது.
நம்ம அல்ல, நம்ம தொடர்ந்து வைக்கிற விமர்சனம், இப்ப நீங்க எல்லாத்துக்கும் தெளிவா ஒரு விளக்கத்தை நீங்க கொடுத்திருந்தாலுமே தொடர்ந்து வைக்கிற விமர்சனம் என்ன? பாஜக ஒரு பெரிய வாஷிங் மிஷின், நாங்க போனா வந்துட்டு எல்லாரும் புனிதப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்றீங்க.
ஆயிடுறாங்கல்ல.
அதே போன்றுதானே இங்க செந்தில் பாலாஜியும் புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்ற விமர்சனம் இருக்கதானே இருக்கு இங்க.
இந்த கேள்வியை யார் கேட்கலாம்னு கேட்கிறேன். பாஜக கேட்க உரிமை கிடையாது, நாம் தமிழரும் கேட்க உரிமை கிடையாது, மற்ற அதிமுக பொதுமக்கள் கேட்கட்டுங்கிறேன், நானும் நீங்களும் கேட்கலாம். Yes, you are right. நீங்க பாஜக நோக்கி அந்த விமர்சனம் வச்சா திமுக அந்த விமர்சனம் பொருந்துங்கிற வாதத்தை நான் முழுமையா உடன்படுறேன், நியாயமான வாதம். ஆனா இதை கேட்கிற உரிமை யாருக்கு கிடையாது? நாம் தமிழருக்கும் கிடையாது, பாஜகவுக்கும் கிடையாது, அதிமுகவுக்கும் கிடையாது, மற்ற கட்சிகளுக்கும் கிடையாது. இதை பொதுமக்கள் கேட்கலாம். எஸ், நான் வந்து முழுக்க ஊழல் ஒழிப்பை குறிக்கோளாக கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு சாமானியனும் இந்த கேள்வியை பாஜகவை நோக்கியும் கேட்கலாம், திமுக நோக்கியும் கேட்கலாம்.
நிச்சயமா நிச்சயம்.
உங்க யாருக்கும் கேட்கறதுக்கு உரிமை கிடையாது.
ம் அதுக்கு அதுதான் இப்ப அதுதான் விமர்சனமா இருக்கு. பாஜக மேல இந்த விமர்சனம் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கு.
அரசியல் அப்படித்தானே இருக்கு, அரசியல் அப்படித்தானே இருக்கு.
ஆஹ்
இதுல திமுக விதி விலக்கா, பாஜக விதி விலக்கா? அரசியல் அப்படித்தானே இருக்குது. நான் என்ன சொல்றேன், பாஜக தனக்குள் வந்த பிறகு ஒருத்தர் வந்துட்டாருன்னா முந்தின நாள் வரைக்கும் குற்றச்சாட்டு சொல்றாங்க, வந்த உடனே என்ன செய்றாங்க ஒரு பெரிய. ஆனா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன வித்தியாசத்தை மட்டும் நான் சொல்றேன் இந்த இடத்துல. திமுக வழக்கு போட்டு மிரட்டி தான் கட்சிக்கு கூப்பிட்டு யாரையும் என்ன செய்யல, தூய்மைப்படுத்தல, வாஷிங் மிஷின்ல போடல. செந்தில் பாலாஜி எங்க வந்தாரு? திமுகவுக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு அதிமுக ரெண்டா உடஞ்ச பிறகு ரெண்டா மூணா உடஞ்ச பிறகு அவர் எங்க வந்தாரு? திமுகவுக்கு வந்தார்கள். திமுக அவர் என்ன செஞ்சது? இணைத்துக் கொண்டது. ரைட். ஆனாலும் இணைத்துக் கொண்ட பிறகு நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டை நீங்கள் மறுக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி நூறு விழுக்காடு நியாயமான கேள்வி, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பாஜக என்ன செய்யுதுன்னா, நான் வரமாட்டேன்னு சொல்றோம்னா ரொம்படியா என்ன வழக்கு போட்டு மிரட்டி இன்னைக்கு நிதியமைச்சர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் ஃபைல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வந்து தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலமாக மிரட்டி பணம் பெற்றீர்களா என்று சொல்லி வழக்கு. அப்போ இந்த அரசியல் இருக்குல்ல, இது வந்து ஒரு ரொம்ப ஆபத்தான அரசியல். ரைட். இந்த அரசியல்ல இப்போ இப்ப இந்த அரசியல்ல ஏன் திமுக ஏதோ ஒரு இடத்துல இவர்களை விட பெட்டர் அல்லது திமுக தான் தமிழ்நாட்டிற்கு ஓரளவு பாதுகாப்பு என்று என்னை போன்றவர்கள் நினைப்பதற்கான காரணம், இப்ப சமீபத்துல இவ்வளவு இவ்வளவு விமர்சனங்களை தாண்டி, இந்த விமர்சனங்கள் எல்லாம் நியாயமான விமர்சனங்கள், நீங்க கேட்ட விமர்சனம் உட்பட எல்லாமே நியாயமான விமர்சனம். அதை தாண்டி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஆந்திராவில் நடப்பவற்றை பார்த்து கொந்தளித்து போயிருக்கு. சந்திரபாபு அவர்களை கூட்டி எச்சரிச்சிருக்கு.
கடவுள் அதுல இழுத்திருக்க வேண்டாம், அது வந்து சரியான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு
கேட்டாங்களா இல்லையா? லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டுக் கொழுப்பு கலக்கப்பட்டது நிரூபிக்கப்படவில்லை. சொன்னது யாரு?
நிரூபிக்கப்படவில்லை.
நீதிமன்றம். அப்போ லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில இல்ல, அந்த நெய்யை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஒரு நெய் குவாலிட்டி இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ரிஜெக்ட் பண்ணப்பட்ட நெய்யில கலப்படம் இருந்திருக்கு. அப்ப சரியாத்தான அரசு செயல்பட்டு. இதுக்கு முந்தைய ஜெகன் அரசு இந்த விவகாரத்துல நீங்க என்ன சொன்னீங்க? அவரை கிறிஸ்தவர் நீங்க, இது நீங்க, அது நீங்க, பரிகாரம் பண்ணீங்க. யா சரி, கடைசி வரைக்கும் என்ன கேள்வி? உங்ககிட்ட தானே அரசு இருந்துச்சு. இந்த லட்டு தயாரிக்கிறதுல இவ்வளவு சிக்கல்னா அந்த நிறுவனம் எது, சம்பந்தப்பட்டவங்க யாரு, அவனை அரெஸ்ட் பண்ணீங்களா?
இல்ல, அவங்க பரிகாரம் பண்றாங்க தான் பிஸியா இருக்கு.
பிஸியா இருந்தாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு வந்துடக் கூடாதுங்கிற பயம் தான் எங்களுக்கு.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயமா.
அந்த இடத்துல இருந்து தான் இதெல்லாம் பேசுறோம்.
இப்ப இதே இப்ப துறை மாற்றத்திற்கான விஷயங்களை பேசிட்டு இருக்கிற தருணத்துல நம்ம அடுத்ததா வந்து திரு பொன்முடி அவர்களோட துறை மாற்றப்பட்டிருக்கு. பொதுவா வந்து தி திமுக ஆட்சியில இருந்தா கண்டிப்பா வந்து உயர்கல்வித்துறையில பொன்முடி அவர்கள் இருப்பாரு, ஒரு மிகப்பெரிய பேராசிரியர், அவருக்கு அது நல்ல அனுபவமும் இருக்கு. இப்போ அந்த பதவி வந்து மாற்றப்பட்டு வனத்துறைக்கு ஒரு மாற்றப்பட்டிருக்கிறார். இது வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாகுது. இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறப்ப, ஒருவேளை ஆளுநரை சமாதானப்படுத்துறதுக்காக பொன்முடி அவர்கள் மாற்றப்பட்டாரா? ஏன்னா அடுத்ததா வந்து துணைவேந்தர்கள் நியமிக்க வேண்டியது. அப்ப இங்க பொன்முடி அவர்கள் ஆளுநரை எதிர்த்து பேசக்கூடியவர், பொது வழியிலையும் வந்து எதிர்த்து பேசக்கூடியவர். ஒருவேளை ஆளுநரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக இந்த துறை மாற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்ற கேள்வி வருது.
சரி, ஆளுநரை திருப்திப்படுத்துவதுதான் இந்த அரசுடைய நோக்கம்னா அமைச்சர்கள் அத்தனை பேரையும் மாற்றணும், அமைச்சரவே கலைச்சிடணும், முதலமைச்சரே ரிசைன் பண்ணிடணும். ஏன்னா முதலமைச்சரே ஆளுநரை கடுமையாக விமர்சிக்கிறார். முதல் ஆளா சபாநாயகர் அப்பாவும் அங்கேருந்து போச்சணும். ஏன்னா அவருக்கு சபா ஆளுநரை கடுமையாக விமர்சிக்கிறார். அப்ப முதலமைச்சர் விமர்சிக்கிறார், ஆளுநர் சபாநாயகர் சபாநாயகர் ஐயா அப்பாவும் விமர்சிக்கிறார், அனைத்து அமைச்சர்களும் விமர்சிக்கிறார்கள். அதனால ஆளுநர் மீதான விமர்சனத்துக்கும் பொன்முடி மாற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ரைட், அது தனி. இந்த அரசு ஆளுநர் மீதான விமர்சனத்தை எப்பவும் வச்சுக்கிட்டே தான் இருக்கு, அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஒரு துறை மாற்றுவதற்கு முதலமைச்சருக்கு உரிமை இருக்கு. மாத்தி யார்கிட்ட கையில கொடுத்திருக்காங்க? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து அவர் பேசுறாரு கோவிச்செழியன். அந்த புத்தக வெளியீடு நேற்று முன்தினம் நடந்துச்சு, நானும் அவரும் கலந்துக்கிட்டோம். அந்த புத்தக வெளியீடு முடிந்து அந்த இரவு தான் அறிவிப்பு வருது. அறிவிப்பு வர்ற வரைக்கும் அவருக்கு தெரியாது தான் அமைச்சராகும்ட்டு. அந்த புத்தக வீட்டில் பேசுறாரு, நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஓலை குடிசையில் பிறந்தவன். கோவிச்செழியன் சொல்ற வார்த்தை. பெரியார், அண்ணா, கலைஞர் மீது கொண்ட ஈர்ப்பால் இந்த கழகத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டு வருகிறேன். தொடர்ந்து கொள்கை பிடிப்போடு பயணித்துக் கொண்டு வரக்கூடிய ஒருவர், மிக மிக எளிமையான மனிதர், மிக மிக அன்பான மனிதர். அவ்வளவு நீங்க அவர்கிட்ட பேசிங்கன்னா தெரியும், அவ்வளவு கனிவான அவ்வளவு அன்பான மனிதர், ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர். நான் கூட அவரை பத்தி பேசும்போது அந்த மேடையில் என்ன சொன்னேன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு பிரசிடென்டா இருக்கிறவங்களே பெருசா வந்து கார்ல பிரசிடென்ட் போட்டுப்பான், இந்த அப்பார்ட்மெண்ட் பிரசிடென்ட் போடுவான், அவனே அவ்வளவு அலப்பறை கொடுப்பான். தமிழ்நாடு அரசினுடைய சட்டமன்ற கொறடாவாக இருப்பவர் இவ்வளவு எளிமையாக இருக்கிறார்னு சொன்னேன். இப்ப அவர் அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார். அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து முதல் முறையாக ஒருவர் இந்த அரசுல உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ரைட், ஏற்கனவே என்னுடைய கணிப்பு கவனம் சரியா இருந்தா இதுக்கு முன்பு ஒரு முறை அஇஅதிமுக கவர்மெண்ட்ல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த அரசுல இது முதல் முறையாக கொண்டு வந்திருக்கிறாங்க
இது மிகப்பெரிய ப்ரொஃபைல் தான் திரு கோவிச்செழியன் அவர்களுக்கு.
கோவிச்சலன். எஸ், அப்போ அந்த பாசு அந்த
நிச்சயமா முதல் முறையா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வேற ஏதாவது துறை கொடுக்கப்பட்டிருக்கலாம். இதே பொன்முடி அவர்கள் துறை வந்துட்டு பறிக்கப்பட்டு அது கொடுக்கப்பட்டதுன்னு யோசிக்க வேண்டியதா இருக்குது.
இல்லைங்க, இல்ல பொன்முடிய துறை பறிக்கப்பட்டது நீங்க இல்லைங்க.
உம்
வனத்துறை ரொம்ப குறைவான துறையா?
இல்ல, தொடர்ந்து நம்ம உயர்கல்வித்துறையில வந்து அவருக்கு அனுபவம் அதிகங்கிறதுனால நான் கேக்குறேன்.
எல்லாமே தொடர்ந்து இல்லை. அவரும் அவரும் இல்ல இல்லைங்க, எல்லா நீங்க அமைச்சரவை சஃபலுக்கான காரணம் எப்படி இருந்துடக்கூடாது தெரியுமா? ஆஹ் திடீர்னு காலைல அம்மா எழுந்திரிச்சு கண்ணை முழிக்கும் போது அமைச்சரை மாத்துவாங்க. எப்ப மாத்துறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. மாத்துறதுக்கான கோபம் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அப்படிலாம் இங்க மாத்தல. இங்க மாற்றத்திற்கு சில காரணங்கள் இருக்குது, சில சஃபில் பண்ணிருக்கிறாங்க. பொன்முடிக்கு வந்து எங்கேயாவது பொன்முடி வந்து எனக்கு உயர்கல்வித்துறை என்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது வந்து பெரும் வருத்தம்னு ஏதாவது சொல்றாரா? எந்த துறையை கொடுத்தாலும் அவர் பொன்முடி மிகச்சிறப்பாக செயல்படுவார். அவருக்கும் அந்த அனுபவம் இருக்கு. அவர் வனத்துறை இப்போ கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்பு உயர்கல்வித்துறை இல்லாமல் வேறு சில துறைகளுக்கும் அவர் அமைச்சராக இருந்திருக்கிறார். அமைச்சர்களை யார் வைக்கிறதுங்கிறது முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய முடிவு, மாற்றுக்கருத்து இல்லை. ஒரு அதிரி அதிகாரியாக இருந்த ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்திய துணைக்கண்டத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், எவ்வளவு பெரிய பொறுப்பு, என்ன அனுபவம் இருக்குன்னு யாராவது கேட்டாங்களா அவருக்கு? ஒருத்தர் கேட்கல. வெளியுறவுத்துறை அதிகாரியா இருந்தாலும் கொண்டு வந்து அமைச்சராகி விட்டாங்க. கட்சியில கொடி பிடிச்சாரா, கோஷம் போட்டாரா அமைச்சர். ஆனா இங்க அப்படி இல்லை, மாற்றங்கள் தான் நிகழ்ந்திருக்குது. இவர் வனத்துறைக்கு போயிருக்கிறார், அவர் இங்க வந்திருக்கிறாரு. ஆளுநரை வந்து விமர்சித்தார் என்பது காரணமே அல்ல. ஆளுநரை திமுகவினர் அத்தனை பேரும் விமர்சிக்கிறார்கள். அப்படி பார்த்தா நீங்க ஆர் ராசாவெல்லாம் நீங்க சொல்றதான் ரீசனா இருந்தா, இவங்க விமர்சிக்கிறதா ரீசனா இருந்தா ஆராசெல்லாம் கட்சி விட்டே நீக்கிருக்கணும்னு என்னைக்கும். அவர் பிரதமர் எவ்வளவு கடுமையாக விமர்சிக்கிறார், ஆளுநர் எவ்வளவு கடுமையாக விமர்சிக்கிறார் இல்லையா?
இல்ல, விமர்சிக்கிறதே இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாவே தான் இருந்தாலுமே விமர்சனங்கிறதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டிய கட்டாயம் அங்க இருக்கு. ஏன்னா அஹ் அங்க வந்து நம்ம வேந்தர்களை நியமிக்கணும் அப்படின்னா இங்க பொன்முடி அவர்களும் சரி ஆளுநர்களும் சேர்ந்து செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அங்க வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒத்து போகாதுங்கிற காரணத்தினால மாத்திருக்காங்க அப்படின்னு.
இல்லைங்க இல்லைங்க நான் இப்படி எடுத்துக்கிட்டேங்க. பொன்முடி பேசிய தன்னுடைய தனிப்பட்ட கொள்கையா அந்த அரசனுடைய கொள்கையா? அரசனுடைய கொள்கை தானே. அப்போ கோவிச்செழியனும் அங்க போய் அரசனுடைய கொள்கை தானே பேச போறாரு, அவருக்கு தனிப்பட்ட கொள்கையா பேச போறாரு? இப்ப அரசனுடைய கொள்கை என்ன? இந்த அரசனுடைய கொள்கை இந்த ஆளுநர் எதிர்ப்பது தனிப்பட்ட பொன்முடியா, பொன்முடி பேசும் கொள்கையா? அப்ப அதே கொள்கையை தானே கோவிச்செழியனும் பேச போறாரு. அந்த இடத்துல அவரை தூக்கிட்டு ஹெச் ராஜா வச்சுதான் இந்த கேள்வி நியாயம். சமரசம் செஞ்சு போவாருங்க, அதனால ஹெச் ராஜானா பிரச்சனை இல்லைங்கன்னு அப்படி வைக்கல. பொன்முடிக்கு பதில் இன்னொரு பொன்முடி அந்த இடத்துல வெத்தக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு பொன்முடி நான் சொல்றது கொள்கை அடிப்படையில் கோவிச்செழியன் யார் தான் கடுமையாக வந்து மிக கடுமையான கொள்கைவாதி, அதெல்லாம் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டார். எதுல இந்த இருமொழி கொள்கையா இருக்கட்டும், குலக்கல்வி திணிக்கிற திட்டமா இருக்கட்டும், இந்த துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய இது அதிகாரங்கள் உள்ளிட்டவை முதலமைச்சருக்கு வேண்டும் என்று கேட்பதாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த அரசுடைய கொள்கை முடிவு. இந்த கொள்கை முடிவை தான் பொன்முடி பேசினார், இந்த கொள்கை முடிவை தான் கோவிச்செழியனும் பேச போறார். அதனால கொள்கை முடிவு அது அப்படித்தான் எடுத்துக்கணும், கொள்கை தான்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். உதயநிதி அவர்கள் வந்து இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டாருங்கிறப்ப அடுத்ததா வந்து இது அதிகாரத்தை நோக்கியா இல்ல வந்து ஆஹ் இங்க வந்து நிர்வாகத்தை நோக்கி எடுக்கப்பட்ட முடிவா இல்ல தேர்தல் நோக்கி எடுக்கப்பட்ட முடிவா அப்படிங்கிறது அதுவே இங்க ஒரு பெரிய பேசு பொருளா போயிட்டு இருக்கு. அப்ப தேர்தல் நோக்கி எடுக்கப்பட்ட முடிவா இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட களத்தை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் அப்படின்னு வரும்போது திரு விஜய் அவர்களும் உள்ள வந்துருவாரு. ஸோ எப்படி இருக்கும் அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? விஜய் விசஸ் udhayanidhi stalin அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி போகும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி அவ்வளவு தூரம் போகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் நான் அதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா புதியவர் ஒருவர் அரசியலுக்கு வருகிறார், நம்ம வாழ்த்துவோம். ஆனால் விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கி என்ன என்பது இன்னும் உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஈவன் விஜய்க்கே தெரியாது. ஏன்னா அவர் இதுவரைக்கும் எந்த தேர்தலையும் சந்திக்கல. ஸோ அவர் முதல் முறையாக ஒரு தேர்தலை சந்திக்கட்டும், தேர்தலில் தன்னுடைய கொள்கைகளை சொல்லட்டும். இப்போ மாநாடு நடத்த போறாரு, மாநாட்டில் அந்த கொள்கைகளை சொல்லுவார் நான் நம்புறேன். மாநாட்டிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் செய்ய போறோம்னு அவர் ஒரு வாக்குறுதி கொடுப்பாரு, தன்னுடைய கொள்கைகளை சொல்லுவார். திமுக தன்னுடைய கொள்கைகளை சொல்லும், வாக்குறுதியை சொல்லும். ஏற்கனவே இந்த மண்ணில் பல ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுக ஒரு பக்கம் இருக்குது, அவங்க சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு மக்கள் முடிவெடுப்பாங்க யார் அப்படின்னு. அப்போ தேர்தலுக்கு பிறகு நமக்கு வந்து விஜயனுடைய வாக்கு வலிமை என்ன, வாக்கு சதவீதம் என்ன என்பது தெரிந்த பிறகு நம்ம அதை பேசுறது தான் சரியா இருக்கும். விஜயனுடைய வாக்கு வங்கி என்ன என்று தெரியாத பொழுது விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படிங்கிறது வந்து அது சரியான
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாண்டி இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் அதை நம்ம வந்து கொண்டு வர முடியும்.
இல்ல நான் நான் எப்படி இது இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் தாண்டி நான் சில விஷயங்களை உங்க முன்னாடி வைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன்.
ம் எஸ் எஸ்
இந்த சமகால தலைவர்கள்லாம் வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இன் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி அவர் எஸ் இல்ல, அது ரெண்டு கேள்வி. நீங்க வந்து கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார், ரைட். கமலஹாசன் வருகின்ற பொழுது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இன்னைக்கு கமலஹாசன் திமுக அணியில் அங்கம், கரெக்டா? ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பாரு முந்தின நாள் வரைக்கும் எல்லாரும் நம்பினாங்க. கட்சி ஆரம்பிக்காமலே போயிட்டாரு. பாக்யராஜ், டி ராஜேந்தர், சிவாஜி கணேசன். சிவான சிவாஜி கணேசன் மிகப்பெரிய நடிகர், உச்ச நடிகர் இல்லையா? மக்கள் கொண்டாடி தீர்த்த ஒரு நடிகர். ஆனால் அரசியலில் தோல்வியை தழுவினார். ஸோ மக்கள் வந்து யாரை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத நம்மளால வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. சிவாஜியை திரைப்படத்தில் கொண்டாடினார்கள், எம்ஜிஆரை திரைப்படத்தில் கொண்டாடினார்கள். ஆனால் தேர்தல் அரசியலில் சிவாஜியால் என்ன செய்ய முடியல, பெரிய அளவில் வெற்றி பெற முடியல. எம்ஜிஆர் வெற்றி பெற்றார்.
நீங்க சொன்ன எடுத்துக்காட்டும் இப்ப விஜய் அவர்களுடைய களமும் ஒண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல அதுதான் அது இல்ல அதுதான் எனக்கு தெரியல. நான் அதான் அது அதைத்தான் நான் சொல்றேன்.
ஆஹ் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த வரவேற்பை காட்டிலும் அதிகமான ஒரு வரவேற்பை நம்மளால பார்க்க முடியறதுங்கிறதுனால தான் நான் கேட்கிறேன்.
இல்ல இப்ப நீங்க விஜயகாந்த் அவர்கள் தொடக்கத்திலே ஒரு நல்ல வலிமையான வாக்கு சதவீதத்தை வாங்கினார்.
ம், ம்.
அதன் பிறகு நல்ல வலிமையான வாக்கு சதவீதத்தை வாங்கினார்.
ம்.
ஆனா விஜயகாந்த் என்ன செஞ்சாரு? அவர் செய்த தவறு என்ன அப்படின்னா, அவரு தன்னை மாற்று என்று சொல்லித்தான் வர்றார்.
ம்.
மாற்று என்று சொல்லி வருகின்ற பொழுது நீங்க விஜயகாந்த் வந்து நெற்றியில் திருநீர் வைப்பார், ரைட், இறை நம்பிக்கையுள்ளவர், சாமி நம்பிக்கையுள்ளவர். ஆனா திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர், தன்னை அப்படிதான் அடையாளப்படுத்தினார். நெற்றியில் திருநீர் வைப்பார், கோயிலுக்கு போவார், சாமி கும்பிடுவார், இஸ்லாமியர்களோடு நட்பாக இருப்பார், கிறிஸ்தவர்களோடு நட்பாக இருப்பார், ஒரு இறை நம்பிக்கை உள்ள தன்னை ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர், ரைட்.
ம். ம்.
கிட்டத்தட்ட இது அதிமுக அப்படித்தான். அதிமுக எல்லோரும் நெற்றியில் திருநீடுவார்கள், குங்குமம் வைப்பார்கள், கோயிலுக்கு போவாங்க, இஸ்லாமியர்களும் நட்போடு இருப்பார்கள், கிறிஸ்தவர்களும் நட்போடு இருப்பார்கள், திராவிட இயக்கம் தான்.
நிச்சயமா.
அப்ப விஜயகாந்த் உடைய ஓட்டு யார்கிட்ட ஸ்பிளிட் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா அதிமுக இருந்து ஸ்பிளிட் ஆச்சு. அதிமுக வாக்கு வங்கி கணிசமாக விஜயகாந்துக்கு போங்கிற ஒரு அச்சமும் சூழலும் அன்னைக்கு எழுந்துச்சு. சரி, ஜெயலலிதா அவர்கள் அதை புரிந்து கொண்டு விஜயகாந்த் தன்னோட கூட்டணி கலைத்தார். ஆனா அவர் நான் சேர்க்க வேண்டாம்னு சொன்னா இரண்டாம் கட்ட தலைவர் தான் சேர்த்தாங்கன்னு சட்டப்பேரவையிலே சொன்னார், அது வேற. அதிமுகவோடு ஒரு சேர்ந்தார், எதிர்கட்சி தலைவர் ஆனார். ஜெயலலிதா அம்மா ஆட்சி முடிஞ்ச உடனே, ஆட்சி அமைந்தவுடன், தேர்தல் முடிந்தவுடன் தேமுதிக உடைச்சாங்க. உடைச்சு தேமுதிகவை ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்க. அதன் பிறகு விஜயகாந்துடைய வாக்கு சதவீதம் அதல பாதாளத்திற்கு சென்றது. இப்போ வரைக்கும் தேமுதிகவால் எழுந்து மீள முடியல.
நிச்சயமா. அதுல இருந்து மீள முடியும்.
அப்போ நம்ம அரசியல் சூழலை முன்கணித்து சொல்வது அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஒரு சேலஞ்சான விஷயம். இன்னைக்கு இருக்கிறத வச்சு நாளா கழிச்சு என்ன நடக்கும்னு சொல்லலாம், இருபது வருடம் கழிச்சு என்ன நடக்கும்னு சொல்றத வல்லமையும் வலிமையும் ஆற்றலும் யாருக்கும் கிடையாது.
அவரோட செயல்பாடுகளை பொறுத்துதான்
செயல்பாடுகளை பொறுத்து தான் இருக்கும். ஆனால் நான் ஒரு விஷயத்தை உறுதியா நம்புவேன். என்ன விஷயத்தை நம்புவேன் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நீடித்து நிலைத்து நிற்பதற்கு ஒரு காரணம் இருக்கு. அது அதனுடைய கொள்கைகளால். தமிழ்நாடு மக்கள் இந்த கொள்கைகளை என்றைக்கும் நேசிப்பார்கள். இந்த கொள்கைகளுக்கு என்ற இந்த கொள்கை தான் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டு சென்றது என்று தமிழ்நாடு மக்கள் முழுமையாக நம்புகிறார்கள். ஸோ வந்து பவள விழா பார்க்கிறது திமுக முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எம்ஜிஆர் வந்துட்டார், இனிமேல் ஒண்ணுமே இல்லைன்னாங்க. திமுக எழுந்து நின்றது. எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க எம்ஜிஆர் இறந்த பிறகு எழுந்து நின்றது. எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதே நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்ற வரலாறு உண்டு. எம்ஜிஆர் உயிரோடு இருந்த பொழுதே உள்ளாட்சி தேர்தலில் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்ற வரலாறு உண்டு. அன்னைக்கு எம்ஜிஆர் யாரோட கூட்டணி வைக்கிறாரு, அன்னைக்கு என்ன சூழல்ங்கிறத பொறுத்து தான் அன்னைக்கு எம்ஜிஆர் மீண்டும் வெற்றி பெற்றாரே தவிர, இந்திரா காந்தி அம்மையாரோடு இருந்தார். இந்திரா காந்தி அம்மையார் கொல்லப்பட்ட போது அந்த அனுதாப ஓட்டு ஒன்று வந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் ராஜீவ்காந்தியோடு கூட்டணி வைத்த போது ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார், அந்த அனுதாப ஓட்டு ஒரு வந்துச்சு. இப்படி புறச்சூழல்லாம் தான் அதிமுக கை கொடுத்துச்சு. ஆனால் திமுக வாக்கு வங்கி எல்லா பெரும் பேரிடர் காலத்தில் கூட அது சரியாமல் அப்படியே இருந்தது. அது திமுகவுடைய ஒரு பெரிய பலம், கொள்கைவாதிகளாக திமுக இருப்பவருடைய பலம். அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய சவால் யாருக்கு இருக்குது? udhayanidhi stalin கைகளில் இருக்குது. அவர் அதை எப்படி எடுத்துட்டு போக போறாரு அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். நிச்சயமாக மிகச்சிறப்பாக எடுத்து செல்வார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஏன்னா அவரை அறிந்தவனாக சொல்கிறேன், அவருடைய அவரோடு கிடைத்த நட்பின் அடிப்படையில் சொல்கிறேன். அவர் கொள்கை பிடிப்பு உள்ளவர். அந்த இடத்துல இருந்து அவர் மிகச்சிறப்பாக அதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. விஜய் வந்த பிறகு அவர் என்ன செய்ய போறாங்கிறத பொறுத்து நம்ம அந்த பேசலாம்.
தொடர்ந்து நம்ம அதான் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு.
எஸ், ஆமாம், சரி தான்.
அண்ட் உதயநிதி அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் வந்து இருக்கு, தமிழக மக்கள் மத்தியிலும் சரி, அரசியல் கட்சிகள் மத்தியிலும் சரி.
எஸ், நிச்சயமா இருக்கு.
தொடர்ந்து பார்க்கலாம் அவங்களோட செயல்பாடுகள். உங்க நேரத்திற்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றி.